அனைவருக்கும் வணக்கம். இந்த கேஜி வந்து 5900 ரூபாங்க. 2 கேஜி வாங்கியிருக்கேன். இது ஒருத்தவங்க ஸ்பான்சர் பண்ணதுங்க. ஒரு கேஜி காமாட்சிக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன் தெரியுங்களா? காமாட்சி படுத்துருக்கிறது வந்து டயானாவோட கேஜு. அது எந்திரிச்சு நின்னா கொஞ்சம் முட்டுற மாதிரி இருக்கும். இது நல்லா பெருசாக இருந்ததுங்க. அதனால் காமாட்சிக்கு ரொம்ப நாளாக நான் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக அவளுக்கு ஒரு கேஜி எடுத்துகிட்டு ஒரு கேஜை ஷெல்டரில் வச்சுருக்கேங்க. காமாட்சி படுத்திருந்த கேஜை மறுபடியும் ஷெல்டருக்கு கொண்டு போயிடுவேன். ஏன்னா அவள் ஃப்ரீயாக இருக்கணும், எனக்கு ரொம்ப நாள் ஆசை. எந்திரிச்சு நின்னா முட்டிக்குவா. அதனால் இது நல்லா பெருசாக இருக்குங்க. அவள் எந்திரிச்சு நின்னாலும் வசதியாக வேடிக்கை பார்க்கறக்கு நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கிறா பாருங்களேன் கேஜில். எனக்கு அவள் சந்தோஷம்தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு இந்த கேஜை கொண்டு வந்தேங்க. நல்ல பெரிய கேஜு, நல்லா சூப்பராக இருக்குங்க. எக்ஸ்போர்ட் குவாலிட்டி நல்லா இருக்குது கேஜு. பாருங்கள் காமாட்சி எவ்வளோ சந்தோஷமாக ஆடுறான்னு உள்ள. அவள் சந்தோஷத்துக்காக தாங்க இந்த கேஜை ஒன்று கொண்டு வந்தேன். ஷெல்டரில் ஒரு கேஜி இருக்குது, மறுபடியும் வேணா வாங்கிக்கலான்னு இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.